Hi friends, இந்த டீ கடைகளில் உளுந்து வடையோட ஒரு குருமாவும் தருவாங்க. அது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ அதைத்தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு உளுத்தம் பருப்பை ஊற வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலு மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து உளுத்தம் பருப்பு நல்லா ஊறிடுச்சு. நம்ம வந்து மாவாட்டி எடுத்துடலாம். உளுந்து வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. டைம் இருந்தால் ஒரு ஆறு மணி நேரம் கூட நல்லா ஊற வச்சுக்கலாம். உளுந்து நல்லா வெடித்து வரணும். அதே சமயத்தில் உளுந்தும் வந்து நல்ல உளுந்தாக பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா வந்து உபரியாகணும். ஸோ இப்போ இதை தண்ணி தெளித்து விட்டு தெளித்து விட்டு நீங்கள் உளுந்து மாவை ஆட்டி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ஊற்றிடாதீங்க, ரொம்ப லிக்விட் மாதிரி ஆகிடும். நம்ம உளுந்து வடைக்கு மாவாட்டும் பொழுது உளுந்து வந்து அரைக்கும் பொழுது தண்ணி தெளித்து தான் விடணும், தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஸோ அது கவனமாக பார்த்து மாவாட்டி எடுத்துக்கோங்க. நான் எந்த பக்குவத்தில் இருக்கணும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம எடுத்து விட்டோம் அப்படின்னா அழகாக பந்து போல் கீழே விழுகும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இப்போ வந்து நீங்கள் மாவு வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் நான் மாவு வந்து மாற்றி வச்சுருக்கேன். இதில் ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப் அளவுக்கு கொத்தமல்லி இலை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் இது எல்லாமே வந்து ஈவனாக மாவோட மிக்ஸ் ஆகி வரணும். ஸோ நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம வடை போட்டு எடுக்கும் பொழுது கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது. இந்த வடையில் வந்து எண்ணெய் நிறைய இருக்க மாதிரி இருக்கும் இந்த உளுந்த வடை எப்போ செஞ்சாலும். ஸோ கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கிறதுனால கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது. மாவு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ கை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு வடைக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்து நல்லா உருட்டிட்டு கட்டை விரலை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா அழகாக வந்து நமக்கு உளுந்த வடை ஷேப் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு வடையாக நீங்கள் எண்ணெயில் சேர்த்துடுங்க. பாருங்கள், இது போல் உருண்டையாக எடுத்து கட்டை விரலை உள்ளே வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து நல்லா அழகாக உளுந்த வடை ஷேப் கிடைக்கும். உளுந்து வடை எப்படி செஞ்சாலும் அந்த ஷேப் வரல அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வடை எண்ணெயில் சேர்த்துட்டு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரம் கலர் வந்துடும், ஆனால் உள்ளே வந்து வேகாது, மாவு அப்படியே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு பொறுமையாக நீங்கள் வந்து குக் பண்ணுங்கள். அப்போ தான் உளுந்து வடை உள்ளே வந்து வெந்து சாஃப்டாக இருக்கும், மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
பாருங்கள், இப்போ உளுந்து வடை ரெண்டு பக்கமும் நல்லா வந்து திருப்பி விட்டு வேக வச்சாச்சு. இப்போ நல்லா வெந்திருக்கு. ஆயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும், வடை வந்து எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்ததும் வடையில் கொஞ்சம் கூட எண்ணெய் நமக்கு தெரியாது, ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், உளுந்து வடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இது தொட்டுக்க அந்த குருமா ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை சின்ன பீஸாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. நல்லா கருவேப்பிலை பொரிஞ்சதும் நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். இந்த டைமில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா கலர் மாறி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவு வதங்கினதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகாவை நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. தக்காளி இந்த அளவு நல்லா வதங்கினதும் இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த அளவு வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதித்ததும் ஒரு ஸ்பூன் கடலை மாவை ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சி விட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசி இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான டீ கடைகளில் கிடைக்கிற இந்த வடை குருமா ரெடி ஆயிடுச்சு. இதை வேறு ஒரு பவுலில் மாற்றிடலாம். ஸோ அவ்வளோதான் பாருங்கள், உளுந்து வடையும் அதோட குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.